Hello friends, welcome to RaYaRa's சமையல். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன் பாட் பருப்பு சாதம் அண்ட் முருங்கைக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த ஒன் பாட் பருப்பு சாதம் வந்து ஈஸியாக நம்ம செய்து முடிச்சிடலாம். இதுக்கு தொட்டுக்க வந்து நல்லா காரசாரமாக சமைச்சா தான் நமக்கு சூப்பராக இருக்கும் தொட்டுக்கு சாப்பிட. இதுக்கு வந்து நான் முருங்கைக்காய் தொக்கு பண்ணியிருக்கேன். இது அட்டகாசமாக இருக்கும் காம்பினேஷன். ப்ளஸ் பஜ்ஜி நான் சுட்டிருக்கேன், இதுவுமே சூப்பர் காம்பினேஷன். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
ஒன் பாட் பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் கால் டம்ளருக்கும் கொஞ்சம் மேலே பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே ஃபில் ஆகுற மாதிரி நான் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு தொட்டுக்க வந்து காரசாரமாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நான் வந்து முருங்கைக்காய் தொக்கு பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெட்டியிருக்கேன். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, அதிகமாக தக்காளி சேர்க்க வேண்டாம். முருங்கைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நான் வேக வச்சே தனியாக எடுத்துட்டேன். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் இது வந்து ஒரு மூன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம ஒன் பாட் ரைஸுன்றதுனாலே ஒரே இதுலேயே நம்ம வேக வச்சுக்கலாம் எல்லாத்தையும் போட்டு. நான் இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு போல் இது பண் உரித்து போட்டிருக்கேன். இதுக்கு காரத்துக்கு நமக்கு வெறும் பச்சை மிளகா தான். ஸோ அதனால் நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன், ஒரு மூணு பச்சை மிளகா. தக்காளி, மஞ்சத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு நான் போடுறேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் அப்புறமா நீங்கள் சால்ட்டு வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் மேலே வந்து ஒரு கொரியாண்டர் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன் வாசனைக்காக. நம்ம அவ்வளோதான், இது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து முருங்கைக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அகலமான பேன் எடுத்துகிட்டு அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் போல் நான் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் கொஞ்சமாக வாசனைக்கு நான் சோம்பு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் வெங்காயமும் பூண்டும் நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும் அந்த வெங்காயத்தை. அதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் இப்போ தக்காளி ஆட் பண்ணுறேன். வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று சேர வதங்கி வந்துருச்சு. நான் இப்போ வந்து சாம்பார் தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் காரத்துக்காக நான் ஆட் பண்ணுறேன். ரெட் சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நான் வெங்காய தக்காளியில் இருக்க மசாலா பச்சை வாசனை போகிறதுக்காக. நான் ஆல்ரெடி முருங்கைக்காய் வேக வச்சிட்டேன் இல்லையா, ஸோ அதனால் இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக மட்டும்தான் நான் இது தண்ணி ஊற்றிருக்கேன்.
தேவைக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா கொதி வந்துச்சு, மசாலா ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நான் இந்த ஸ்டேஜில் நான் வேக வச்சுருக்க முருங்காவை இதில் ஆட் பண்ணுறேன். முருங்கைக்காய் போட்டு இப்படி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எவ்வளோ கிரேவி கன்சிஸ்டன்சி வேணுமோ, எவ்வளோ திக்காக வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எனக்கு இன்னும் திக்கனானா தான் நல்லாயிருக்கும். ஸோ இது அப்படியே வேகட்டும். அப்போ தான் அந்த முருங்காலையும் அந்த மசாலா வெங்காயம் ம போட்டதெல்லாம் பிடிக்கும். இது நல்லா கட்டி ஆகிட்டே வரும். இது அப்படியே சிம்மில் வச்சிடலாம். இப்போ வந்து நமக்கு பருப்பு சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. அந்த கேப்பில் நம்ம இதை தாளிச்சிடலாம். நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பு சாதத்துக்கு நெய் போட்டால் சூப்பராக இருக்கும். கடுகு, சீரகம், வரமிளகா கிள்ளி போட்டுக்கிறேன், பெருங்காயத்தூள்.
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக பருப்பு சாதம் நல்லா குலைவாக வெந்துருச்சு அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு ப சாப்பாடு ஓப்பன் பண்ணும்போது வேகாத மாதிரி தான் இருக்கும். இப்படி நல்லா கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ நம்ம வந்து தாளித்ததை ஆட் பண்ணிடலாம். கூடவே நான் ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பு சாதத்துக்கு நெய் இல்லைனா எப்படி? பருப்பு சாதம் எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக ஒன் பாட் ரைஸ்லாம் ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்களா? லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பிளேட்டிங் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் தொக்கு எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுன்ட்டு. நான் அப்போதே காட்டும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. இப்போ எனக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து தொட்டு சாப்பிட அந்த வெங்காயம் தக்காளி மசாலாஸோடு கிடைக்கும். நல்லா காரசாரமாக இருக்கும். இதை ஒரு வாட்டி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். ஒன் பாட் பருப்பு சாதம் ப்ளஸ் முருங்கைக்காய் தொக்கு. நான் வந்து எனக்கு பஜ்ஜி போட்டிருக்கேன். ஸோ இதை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye bye.